அட, பிக் பாஸ் சீசன் எயிட்ல இந்த போட்டியாளர்கள் எல்லாருமே கலந்துக்க போறாங்களா அப்படிங்கிறதுக்கு ஏத்த மாதிரி தான் ரீசெண்டா வந்திருக்கக்கூடிய லிஸ்டோட நியூஸ் நமக்கு சொல்லுது. இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டை பாத்தீங்கன்னா நம்ம கமல் அவர்கள் தொகுத்து வழங்கல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா யார் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவாங்க, கடைசியா vijaysethupathi கமிட் ஆயிருக்காருப்பா அப்படிங்கிற மாதிரியான நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில இன்னொரு பக்கம் ஒரு பெரிய பட்டியலே ஷேர் பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்கு. காரணம், இவங்கெல்லாம் தான் அடுத்து வரக்கூடிய பிக் பாஸ்ல கலந்துக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுல TTFVasan அவங்கல இருந்து ஆரம்பிச்சு அவங்களுடைய காதலி Zoya அவங்க, அண்ட் அது மட்டும் இல்லாம மாகாப்பா இருக்காரு, ஜெகன் இருக்காரு, ஆனந்தி இருக்காங்க, நம்ம அமலா சாஜி இருக்காங்க, RiyazKhan, இன்னும் சில செலிபிரிட்டிஸ் எல்லாருமே இருக்காங்க. அண்ட் இந்த லிஸ்ட் தான் உண்மையா அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகாம இருக்கு. எப்படியுமே சில நியூஸ்லாம் ரிவீல் ஆயிடுச்சு அப்படின்னா அதுல இருந்து ரெண்டு மூணு பேரை பிக் பாஸ் சீசனுக்கு எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த சீசன்ல இந்த போட்டியாளர்கள் தான் கலந்துக்க போறாங்களா இல்ல ட்விஸ்டுக்கு மேல ட்விஸ்டா வேற யாரும் கலந்துக்க போறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.